ஆன்றோர் நிறைந்த இவ்வவை சால் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். யாரை விடுத்து யாரை சொல்வது என்ற அந்த பிரச்சனையே வேண்டாம். அதனால் அனைவருக்குமே இந்த இந்த அவையில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய காலத்தின் அருமை கருதி என்னுடைய வணக்கத்தை சொல்லி உரையை தொடங்குகிறேன். அதாவது இந்த நூல், அதாவது அச்சே அதாவது தட்டச்சுக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் இருக்கும். ரவிக்கு தெரியும். எப்போ வெளியிடுறது, தோ வெளியிடலாம், அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு இப்படியே பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எப்படா வெளியிடலாம், அப்போ தான் பார்த்தா இன்னொரு பிரச்சனை. ஸோ இதெல்லாம் கடந்து இந்த நூல் வந்து ஒரு வழியாக அச்சுக்குள்ளாயிடுச்சு. நேற்று வரைக்கும் நம்ம கை கிடைக்கல, நாளைக்கு நம்ம கைக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே நான் ரகு சார்கிட்ட சொல்கிறேன், நாளைக்கு கிடைச்சிடும் சார், அப்போ வெளியீட்டு விழா வச்சிடலாம்பா. ஏங்க என்னங்க எந்த பிளானும் இல்லை, வெளியீட்டு விழா அவ்வளோதான். ஏங்க இப்படி சொன்னால் எப்படிங்க, எந்த பிளானும் இல்லை, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு எல்லாத்த விட கார்த்தி கார்த்தியும் யோகேஷும் பயங்கர ஆர்வமாக சில விஷயங்களை வேலைகளை பண்ணாங்க. என்ன அப்படின்னா, புத்தகம் புத்தகம் வருகிறதோ இல்லையோ, ஐயா இந்த புத்தக கண்காட்சியில சிற்றரங்க ரிஜிஸ்டர் பண்ணிடலாங்க ஐயா, இந்த புத்தக கண்காட்சியில உங்க புத்தகம் இடம்பெறணுங்க ஐயா. அவர்களுடைய அந்த எண்ணம் இங்கே ஈடேறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது என்னுடைய முயற்சியா என்பதை விட அவர்களுடைய அந்த அந்த நினைப்பு இருக்கிறது பாருங்க, ஒரு கள்ள ஒரு கள்ளமில்லாத மாணவர்களுடைய உள்ளம், அந்த உள்ளம்தான் இங்கே இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை எங்க எங்களால் சாதித்த சாதிக்க முடிந்தது. அதாவது ம.பொ.சி என்று என்ற மூன்று எழுத்தை சொல்லுகிற போது ஒரு கல்வி அறிவில்லாத அடகு வைக்கப்பட்ட ஒரு குழந்தையில் தொடங்கி டாக்டர் பட்டம் பெற்று சட்ட மேலவை தலைவராக வளர்ந்தது வரையிலான மிகப்பெரிய ஆளுமைதான் ம.பொ.சி. இது ஷார்ட்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மற்றபடி ஒரு ஒரு அகன்ற ஆளுமை ம.பொ.சி. இது ஆய்வு செய்த எனக்கு நன்றாக தெரியும், அது இந்த நூல் சொல்லும்.
ரெண்டாவது, இந்த நூலை உருவாக்குகிற போது பல விஷயங்கள், பல இடர்பாடுகள் எப்படி வந்ததோ, அதாவது பிஹெச்டி முடிக்கும் போது எப்படி பல விஷயங்கள் வந்ததோ அதே மாதிரி இந்த நூல் உருவாக்கத்திலும் பல இடர்பாடுகளை கடந்து இந்த நூல் வெளியாகி இருக்கிறது. அந்த வெளியீட்டு விழா, அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த வெளியீட்டு விழாவில் நேற்று வரைக்கும், கிட்டத்தட்ட நேற்று ஆறு மணி வரைக்கும் எந்த திட்டமுமே கிடையாது. புத்தகம் நாளைக்கு வந்துடும்னு உடனே அவ்வளோதான், இன்னொரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னாரு ரகு சார். பா எல்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சுப்பா, எல்லாம் நடந்துருச்சுப்பா, எல்லாம் நாளைக்கு நீ வந்துரு, இவ்வளவுதான். இரவோடு இரவாக வேலை நடந்து இப்படி ஒரு விழா, ஒரு எளிமையான விழா என்று நாம் நினைத்த இந்த விழா மிக பிரம்மாண்டமான ஒரு ஒரு அதாவது இந்த அரங்கம்தான் எளிமையானதே தவிர இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பா நான் எதிர்பார்க்க எதிர்பார்க்காததெல்லாம் நடந்திருக்கிறது. என்னுடைய நண்பன் கலைமணி அவர்கள் மயிலத்திலேருந்து அவர் எங்கே வரப்போறாரு, இவ்வளோ இந்த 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 சின்ன விழாவுக்கு எதுக்கு அப்படின்லாம் நான் நினைச்சேன். ஆனால் நான் வந்து அறிவிப்பு தான் அனுப்புனேன் அவருக்கு. நைட்டோட நைட்டாக உருவான இந்த விழாவுக்கு அழு அறிவிப்பு தான் அனுப்புனேன். ஆனால் அவர் வந்து நிற்கிறார். காலையில் வரேன்ற எந்த தகவலும் எனக்கு சொல்லலை. டெய்லி எனக்கு காலையில் ஃபோன் பண்ணுவார், எந்த தகவலும் இன்னைக்கு இல்லை, வந்து நிற்கிறாரு. ஸோ இப்படி என் மீது அக்கறை கொண்ட தங்கவேலையா அவர் சொன்ன மாதிரி இது அழைப்பா, அது என்னது ஆ இது அழைப்பா தகவலான்னு கேட்டார். வந்து நிற்கிறாரு. வீரானையா மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. இதெல்லாம் நான் நினைத்தும் பாராதது. ஏன்னா நம்ம வந்து இது ஒரு எளிய விழா, இதுக்கு வந்து ரகுராமன் சார் என்ன சொன்னார், ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்கப்பா அவ்வளோதான்ப்பா அப்படின்னாரு. ஆனால் இந்த அரங்கமே நிறைந்த அளவிற்கு இந்த வெளியீட்டு விழா நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் அதை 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 நினச்சி பார்க்கும்போது இவ்வளோ பேர் நம்ம மேலே அன்பு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உள் உண்மையிலேயே பெருமிதமாக இருக்குது. அதாவது என்னோடு இந்த ஆய்வு நி நிகழும் போதும் சரி, இந்த நூல் உருவாக்கத்தின் போதும் என்னோடு நின்று தோள் கொடுத்தவர்கள் எல்லாம் ரவி, கலை, அப்புறம் ஆண்டி சரோஜா ஆண்டி, இப்படி எல்லாரையும் ஒரு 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 புள்ளியில் வச்சு பார்க்குறதா நிகழறத பார்க்கக்கூடிய தருணமாக இந்த விழா நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ராஜகுமாரி ராஜகுமாரியை மறக்க முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நூலகங்களுக்கு என்னை அழைத்து சென்ற அந்த வேலைகளை ராஜகுமாரி பண்ணுச்சு. இப்போ அதனால் வந்து எல்லாருமே இங்கே இந்த விழாவின் போது என்னோடு இருந்த இருக்கிற இந்த தருணத்தை நிச்சயமாக நான் ஒரு பொன்னேற்றில் பொறிக்க வேண்டிய தருணமாக பா காண்கிறேன். அப்படி முழுக்க முழுக்க இந்த விழா இனிதே நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதுக்கு நான் எதுவுமே செய்யலைங்கிறது தான் உண்மை. இந்த இரவோடு இரவாக ஏற்பாடான இந்த விழாவுக்கு நான் எதுவும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு நெகட்டிவ் தான் இருந்தாலும் சொல்கிறேன், இந்த தென்னெல்லை போராட்டத்தின் போது பட்டம் தானு பிள்ளையினுடைய ஆட்சியில் இரவோடு இரவாக பதினோரு தமிழர்களை சுட்டு கொன்றுவிட்டு பெட்ரோல் குண்டு அது பெட்ரோல் ஊற்றி அந்த பிணங்களை எரித்து விட்டு மறுநாள் காலை ஒன்றுமே நடவாதது போல் நடந்து கொண்டது அந்த அரசு. அது நெகட்டிவ். ஆனால் இங்கே இரவோடு இரவாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழா இவ்வளவு பிரம்மாண்டமாக நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு இதை நிறைவேற்றிருக்கிறார்கள் என்னுடைய மாணவர்களும் ரகுராமன் சாரும். அதாவது எனக்கு நோ அதாவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் பேச வராது, ரொம்ப மனதில் பாரம் இருந்தாலும் பேச வராது. நான் இப்போது எந்த சூழலில் இருக்கிறேன் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆகவே இவை எல்லோற்றுக்கும் மேலாக திருமணம் ஆனதிலிருந்து எனக்கு உறவினராக இருந்தாலும் கூட என்னோடு என்னுடைய எல்லா நிகழ்வுகளிலும் என்னோடு இரண்டரை கலந்து கலந்தவர் எங்கள் சின்ன மாமனார், அவங்க துணைவியார், அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே என்னை சுற்றும். இப்போ அந்த அளவுக்கு இன்னும் என்னுடைய துணைவியார் நாகவல்லி அவர்கள். நாகவல்லியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த பிஹெச்டி தீசிஸ் இப்படி எடுத்து பா பிஹெச்டி தீசிஸ் மட்டும் இல்லை, இதில் கிட்டத்தட்ட இதை இதை ஃபேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஏழு எட்டு பிரதி என்கிட்ட கிடக்கு வீட்டில். ஐயா அவர்கள் அர்த்தநாரி ஐயா வந்து இந்த வரி வேணாம், இதை பே மாற்றி எழுதிட்டு வா மாற்றி எழுதிட்டு வான்னு கிட்டத்தட்ட ஏழு எட்டு படிகள் என்னோட என்னிடம் வீட்டில் கிடக்கிறது. இதையெல்லாம் அப்படி எடுத்து பார்ப்போம், பா இதெல்லாம் இவ்வளோ நான் எழுதியிருக்கேன் பாரு அப்படின்னு. அதை வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் சந்தோஷப்படுவாங்க பார்த்து, பா இவ்வளோ எழுதியிருக்கீங்களா அப்படின்னு. அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆளுமையாக என்னுடைய மனைவி இருந்திருக்கிறார். அப்படி எல்லோருமே என்னை சுற்றி ஒரு குட் வைப்ரேஷன் எப்போவுமே. அது நான் வந்து ஒரு லக்கி பர்சன். அந்த அந்த அடிப்படையில் இந்த விழாவுக்கு என் மீது அன்பு கொண்டு வந்திருக்கிற சங்கரையா வந்து போனார். அதே மாதிரி இந்திரன் ஐயா இந்த விழாவை, இந்த எளிய விழாவுக்கு வந்து இந்த நூலை வெளியிட்டு சிறப்புரை பேருரை ஆ சிற்றுரை ஆற்றி சென்றிருக்கிறார். அதே நேரத்தில் என்ன சொல்றது, இந்த நிக இந்த நூலை பெற்றுக்கொண்ட இருவர் இரு இருபெரும் ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி, அதே நேரத்தில் வாழ்த்துரை வழங்கிய ஜெயபாலன் சார், மு ரமேஷ் ஐயா, தங்கவேல் ஐயா, பீரான் ஐயா, அடுத்து கோலார் தங்கவயலிலிருந்து வந்த ஐயா அவர்கள் எல்லோருமே இங்கே நல் நன்றாக எனக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இப்போது சங்கரையா நம் முன் நிற்கிறார். அப்படி எல்லோருமே இங்கே நம்மை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்திருக்கிறார் அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். உண்மைதான். இல்லை, நம்ம பெரும்பாலும் நம்ம நிறைய அழைக்கலை, நம்ம இது எளிமையான விழாவா பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சோம். அதையும் தாண்டிய ஒரு பிரம்மாண்ட விழாவா அது கன்வெர்ட் ஆயிடுச்சு. மூரா ஐயா சொன்னது போல திடீர் ஏற்பாடாக இருந்தாலும் நல்ல விழாவாக இது நடந்து முடிந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்காக உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ரகுராமன் சாரெல்லாம் விட்டுட்டு இந்த விழாவை வந்து பார்க்க முடியாது அந்த அளவுக்கு. ஆமா, அதனால அதே நேரத்துல நண்பன் ரவி இந்த நூலை கையில் தவழ விடுவதற்காக மிகப்பெரிய உழைப்பை செலுத்தியிருக்கிறார். அவருடைய குடும்பம் வந்து ஊருக்கு போயிடுச்சு பொங்கலுக்கு. ஆனாலும் எனக்காக இங்கு இருந்து இந்த சொல்லப்போனால் அவருடைய பொண்ணு அவரை விட்டு இருக்காது. ஆனாலும் நான் வந்து இந்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பொங்கலுக்காக இங்கேயே இருந்து ஊருக்கு கூட போகாமல் இங்கேயே இருந்து அந்த வேலையை பார்த்து முடித்தார். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் இந்த இதுக்காக வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஒருத்தரை விடுத்து ஒருத்தரை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அப்படி யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. அப்படி எல்லோருமே இந்த நிகழ்வுக்காக உழைத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.